காலை நேர நேர்மறை வாக்கியங்களை கேட்பதற்கு முன்னால் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் என்ற உச்சரிப்பு உன்னதமானது. இதற்கு பரம ஆத்மாவே ஜீவனாகிய என்னை உன்னோடு சேர்த்துக்கொள் என்று அர்த்தம். மனதில் ஓம் என்ற எழுத்தினை கவனத்தில் நிறுத்தி தியானம் செய்ய வேண்டும். ஓம் என்ற உச்சரிப்பு நீண்டு நிதானமாய் சொல்ல வேண்டும். ஓம் என்னும் மந்திரம் நமது எண்ண ஓட்டங்களையும் கவன சிதறல்களையும் சரிப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்துகிறது. ஓம் என்னும் மந்திரம் நம்மை எதிர்மறை எண்ணங்களிலிருந்து வெளிக்கொண்டு வந்து நேர்மறை எண்ணங்களை பெருக்குகிறது. ஓம் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதால் நமது உடல், மனம் மற்றும் ஆரோக்கியத்தை உள்ளடக்கிய நமது வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓம் என்னும் மந்திரத்தை அதிகாலை பொழுதில் தரையில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு குறைந்தது 5 நிமிடம் முதல் 15 நிமிடம் வரை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி ஓம் என்னும் மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டே வருவதனால் நமது உள்ளமும் நமது மனமும் நமது உடலும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வலிமையுடனும் காணப்படும். காலை நேர நேர்மறை வாக்கியங்கள். இனிமையான இந்த காலை நேரத்திற்கு நன்றி. மற்றுமொரு இனிய நாளை அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியானதாக அமைகிறது. இன்று பல நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. இன்று நான் சந்திக்க இருக்கும் அனைத்து மனிதர்களும் மிகவும் அன்பானவர்கள். இன்று நான் அனைவரிடமும் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொள்கிறேன். இன்று என்னைச் சுற்றி அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கும். இன்று நான் மட்டற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறேன்.
இன்று நான் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி. நான் என் எண்ணங்களை சீராக வைத்துள்ளேன். நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் என் இலக்கை நெருங்க உதவுகிறது. நான் என் எண்ணங்களை முழுமையாக நம்புகிறேன். நான் ஆரோக்கியமான நேர்மறை எண்ணங்களை கொண்டுள்ளேன். நான் எப்பொழுதும் பொறுமையை கையாள்கிறேன். நான் என் வாழ்க்கையை தீர்மானிக்கிறேன். நான் அனைத்து நல்ல சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்துகிறேன். நான் இந்த பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன். நான் நிறைந்த மன அமைதியை கொண்டுள்ளேன். நான் எதையும் முழு மனதோடு எதிர்கொள்கிறேன். நான் இன்று என்னைச் சுற்றியுள்ள அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துகிறேன். நான் இன்று அளவற்ற தன்மையை உணர்கிறேன். நான் இன்று அனைத்து தகுதிகளையும் கொண்டுள்ளேன். நான் இன்று என் ஆற்றலை உணர்கிறேன். நான் அதிர்ஷ்டசாலி, நன்றி உள்ளவன் மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் வழியில் வரும் அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நான் தகுதியானவன். என்னையும் வெற்றி பெறுவதற்கான எனது திறன்களையும் நான் நம்புகிறேன். இன்று நான் தைரியத்துடனும் தெளிவுடனும் எனது இலக்குகளை நோக்கி முன்னேறுவேன். நான் என் வாழ்க்கையில் நேர்மறை, அன்பு மற்றும் மிகுதியை ஈர்க்கிறேன். நான் நினைக்கும் எதையும் சாதிக்கும் திறன் எனக்கு இருக்கிறது. இந்த புதிய நாளுக்கும் அது கொண்டு வரும் வாய்ப்புகளுக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நான் நம்பிக்கையையும்